ஒன்றரை ஆண்டுகளில் பத்து கல்லீரல் மாற்று சிகிச்சை திருச்சி அப்போலோ மருத்துவமனை சாதனை. திருச்சி அப்போலோ மருத்துவமனையின் கல்லீரல் கணையம் பித்தநாளம் சிகிச்சை பிரிவு வெற்றிகரமான பயணம் தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு திருச்சி காஜாமலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போலோ மருத்துவமனை கூடுதல் துணைத் தலைவர் பிரிவு தலைவர் ஜெயராமன், கல்லீரல் நோய் மற்றும் கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் மருத்துவர் குமரகுருபரன் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கல்லீரல் மாற்று சிகிச்சை தமிழ்நாட்டின் தலைவர் மருத்துவர் இளங்குமரன், இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் கல்லீரல் கணைய பித்தநாள நிபுணர் மருத்துவர் விஜய் கணேசன், மருத்துவமனை மருத்துவ நிர்வாக அதிகாரி சிவம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் இருதயம், சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவங்கிறது எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் கல்லீரல் நோய்கள் சார்ந்த ஒரு உலகத்தரமான சிகிச்சைங்கிறது ரொம்ப குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு நிலையில் அப்போலோ மருத்துவமனை திருச்சி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது லிவர் கல்லீரல் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவம் இருந்தாலும் இல்லை அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதில் என்ன அட்வான்ஸ்டோ அது எல்லாமே அப்போலோ திருச்சியில் கண்டிப்பாக அது அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தியை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் செஞ்சுருக்கோம். இதன் கூடவே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டினியூஸாக லிவர் டிரான்ஸ்பிளான்ட் செய்து வந்திருக்கோம். ஐம்பது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு முக்கியமான மைல்கல்லாக நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் அதிகரித்து வருதா?
கண்டிப்பாக கல்லீரல் சார்ந்த நோய்கள் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய ஒரு உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை, குடிப்பழக்கம் நிறைய வர்றதுனாலையும் கல்லீரல் நோய்கள் கண்டிப்பாக ஜாஸ்தி ஆகிட்டு தான் வருது. In fact one in five, அதாவது இருபது சதவீதம் பேருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நிறைய ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்களோட ப்ராக்டிஸில் பார்க்கும்போது ஒரு முதல்ல குடிப்பழக்கத்தினால மட்டுமே கல்லீரல் ரொம்ப பாதிக்கப்படுது, டேமேஜ் ஆகுதுங்கன்னு நினைப்போம். பட் ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய இப்போ நோய் இப்போ ரொம்ப பரவி இருக்குது. அதனால வரக்கூடிய நோயாளிகளும் ரொம்பவே அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே அந்த நோயாளிகளுக்கு என்ன பரிசோதனை செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன மருத்துவம் செய்ய முடியும், இதற்குண்டான ஒரு அவேர்னஸ் மக்களுடைய இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த கல்லீரல் நோய்களை நம்ம வராமல் தடுக்க முடியும்.
குடிப்பழக்கத்தை தவிர்த்து எந்த மாதிரியான விஷயங்கள்னால கல்லீரல் பாதிக்குது?
வேண்டாம், இந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் குமரகுருபரனை இது சம்மந்தமாக நான் உங்களுக்கு.
குடிப்பழக்கம் அல்லாது வேறு சில காரணங்களா காரணங்களாலும் கல்லீரல் நோய் வரும். அதாவது முறையான வாழ்க்கை முறை இல்லாதது, அதாவது நிறையா ஜங்க் ஃபுட்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, ஜங்க் ஃபுட்ஸ், உடல் பருமன் கூடி இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் முறையான பிளட் சுகர், அதாவது பிளட் சுகரை சீரான லெவலில் வச்சுக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே கல்லீரலில் கொழுப்பு படிதலுக்கு ஒரு காரண காரணமாக அமையுது. கொழுப்பு படிதல் மூலியமாக எப்படி வந்து இருதயத்தில் வந்து நம்ம அட்டாக் வருதுன்னு சொல்கிறோமோ, இருதயத்துக்கு போகிற ரத்த இரத்த குழாயில் கொழுப்பு அடைபட்டு அது இருதயத்தை செயலிழக்க செய்தோ, அதே மாதிரி கல்லீரலில் படிகிற கொழுப்பும் நாளடைவில் கல்லீரலை புண்படுத்தி அதை செயலிழக்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கல்லீரல் கொழுப்பு நோய் தான் இப்போ ரீசெண்டாக இருக்கிற டைம்ஸில் நாங்கள் நிறையா பார்க்குறோம். இந்த கல்லீரல் கொழுப்பு நோய் மிகவும் ஒரு பிற்காலத்தில் ஆபத்து உண்டு பண்ணக்கூடிய ஒரு நோயும்.
நோய் கல்லீரல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு பொதுமக்கள் எந்த மாதிரி தடுப்பு நடவடிக்கை ஈடுபடணும், எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும், எதை செய்யக்கூடாது?
கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது மாவுச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்க தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்க, பாட்டில் பேக்கெட்டில் அடை அடைப்பட்டு வச்சுருக்க எந்த ஒரு ஜூஸாக இருக்கட்டும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், அதையெல்லாம் தவிர்க்கிறது. ஆல்கஹால் தவிர்க்கிறது, ஸ்மோக்கிங் தவிர்க்கிறது. மற்றும் இல்லாமல் ரெகுலரான எக்ஸசைஸ், அதாவது உடலை சீராக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சி ரெகுலராக செய்கிறது. இது மூலியமாக வந்து நம்ம கல்லீரலை பாதுகாத்து கொள்ளலாம்.
எத்தனை ஏஜுக்குள்ள உள்ளவங்க சார் பாதிக்கிறாங்க கல்லீரல் அதிகமாக? அதிகமாக கல்லீரலால் பாதிக்கக்கூடியவங்க எத்தனை ஏஜ் உள்ளவங்க?
அதாவது முப்பத்தஞ்சு வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ள உள்ளவங்களுக்கு அந்த முதல் இன்சல்ட்டுன்னு சொல்கிறோம். அதாவது அந்த முதல் பாதிப்பு ஏற்படுறது அந்த முப்பத்தஞ்சு வயசு போல் ஆரம்பிக்குது. அது நாளடைவில் பெருசாகி கல்லீரல் அழற்சி உண்டு பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம்.
சார் வரலையா சார்? வந்துடுங்க சார், இங்கே போயிட்டுருக்கு சார், வந்துடுங்க.
ஆண்கள் பெண்கள் சதவீதம் எப்படி சார்? இதில் எவ்வளோ பேர் பாதிக்கும்?
சரிங்க.
நம்ம ஊரில் வந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் அதிக சதவீதத்தை கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓகே.
அதற்கு காரணம் வந்து ஒன்று, நான் சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அதாவது முறையான வாழ்க்கை முறை இல்லாதது. பட் ஆண்களுக்கு கூட இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க ஆல்கஹால் கூட சேர்த்து எடுத்துக்கினாலும் குடிப்பழக்கம் ஒரு மேஜர் ஃபேக்டராக இருக்குது.
மாத்திரைகள் அதிகமாக உட்கொள்றதுனாலேயே இது மாதிரி விளைவுகள்.
மாத்திரைகள் ஓவர் the counter மெடிக்கேஷன்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப நாள் நாள்பட்ட சில நோய்களுக்கு நாள்பட்ட மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து முறையாக அவங்களுடைய மருத்துவரை ஆலோசனை செய்து அந்த மாத்திரைக்கு உண்டான சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்குதா அப்படின்னு கண்டறிஞ்சிக்கிறது நல்லது. ஏன்னா மாத்திரைகளும் கல்லீரலை செயலிழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
விழிப்புணர்வு எந்த அளவுக்கு சார் இருக்கு? இன்னும் எப்படி இது துரிதப்படுத்தணும்?
பொ பொதுவாக மக்கள்கிட்ட வந்து கல்லீரல் நோய் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது வந்து மது பழக்கம்னால மட்டும்தான் கல்லீரல் நோய் இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. பட் அது மட்டுமே கிடையாது. அதாவது குழந்தைகளுக்கு கூட கல்லீரல் நோய் வரலாம். மரபணு சார்ந்த கல்லீரல் நோய்கள் நிறையா இருக்குது. அதாவது ஜெனட்டிக்குன்னு சொல்லுவோம். முதல் பத்து வயதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து குழந்தைகளுக்கு மரபணு சார்ந்த கல்லீரல் நோய் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வைரஸ், அதாவது ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வைரஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரத்த சம்பந்தமாக பரவக்கூடிய வைரஸ். அதாவது பாதிக்கப்பட்டவங்களுடைய ரத்தம், ரத்தம் சார்ந்த இது பிற பிறவங்க மேலே கான்டாக்ட் ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி தொற்று வரும். முறையாக நம்ம ஊரில் இப்போ வந்து இந்த டேட்டூ கலாச்சாரம் ரொம்ப வந்திருக்கு. அதனால் இந்த டேட்டூ போடையில் வந்து ஷே நீடில்ஸை ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் பி சி பரவுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி.